நான் சொல்கிறதும் சரியா புரியும் மச்சான். அந்த பாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா தலைவன் வழியில் புலிகள் நடந்தால்.
பிற்பகல் ஐந்து முப்பது மணியின் பின்பாக தன்னுடைய தலை கவசங்களை அகற்றுவதோடு ஐந்து நாற்பது மணியின் பின்பாக செல்வி சுயபடங்கள் எடுப்பதை தவிர்த்துக் கொள்ளுமாறு தயவுடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
மழை பெருக்குது. குடிய எப்படிடா? ஆனால் இப்போ மழை குளிர் மண்டையில் ஓடுதோ. ஆ
பார்த்து நிம்மதியடைய ஒரு வரமாக துயிலுமில்லம் வருகை தருகின்றோம். நேற்று வரை வளர்ந்து ஆளாகி என்னை பார்ப்பான் என்றிருந்த அந்த பிள்ளையின் வித்துடலை இந்த மண்ணிலே விதைத்து பூவும் மண்ணும் போட்டு இந்த தேசத்தின் மலர்ச்சிக்காய் அர்ப்பணித்த அந்த பொழுதை நாங்கள் நினைத்து பார்க்கின்றோம். ஒவ்வொரு கல்லறைகளின் முன்னாலும் சிரித்தபடி எங்களுடைய பிள்ளைகள் இப்பொழுது இந்த நினைவேந்தலுக்கு தயாராகின்றார்கள். கட்டிய கணவனாக நேற்று வரை வாழ்ந்தவரின் வித்துடலுக்கும் நினைவு கல்லுக்கும் மலர் மாலை சூடி விளக்கேற்றுகின்ற அந்த பேரிற்காக வந்து கொண்டிருக்கின்ற துணைவியர்கள், தன்னை பெற்றெடுத்து ஆளாக்கி தோள் மீது சுமப்பான் என்று நம்பியிருந்த தந்தையின் வித்துடலுக்கு மலர் தூவி அஞ்சலிக்க வந்து கொண்டிருக்கின்ற பிள்ளைகள், தாங்கள் உயிருக்குயிராக நேசித்த தோழர்களை, உயிருக்குயிராக நேசித்த உறவுகளை கண்டு கதறி அழுது தீர்ப்பதற்காய் வந்து கொண்டிருக்கின்ற மனங்கள் என கூடியிருக்கின்ற தமிழீழ தேசத்தின் உறவுகளின் கதை பெரியது. தமிழீழம் என்கின்ற ஒரு தேசத்தின் விடுதலைக்காக, சந்ததியின் வாழ்விற்காக தங்களுடைய உடல் பொருள் ஆவி அனைத்தையும் தந்த அந்த அற்புதமான மனிதர்களை நினைவு கொள்ளுகின்ற வரலாற்று தருணத்திலே நாங்கள் இங்கே கூடியிருக்கின்றோம். அன்புக்குரியவர்களே, பெற்ற வயிறு பற்றி எறிகின்ற போதும் எங்கள் தேசத்தை சிருஷ்டிக்க பிறந்த என்னுடைய பிள்ளையின் வீர மரணத்தை கண்டு அவருக்கு சுடரேற்றி மலர் மாலை அணிவித்து எதிர்காலத்தில் தாயகம் நிச்சயம் மீளும் என்கின்ற நம்பிக்கையோடு நாங்கள் எல்லோரும் சுடரேற்றுவோம். தமிழீழத்தின் தேசிய தலைவர் மேதகு வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களின் தலைமையை ஏற்றிச் சென்று இந்த உன்னதமான விடுதலைக்கு தங்களினுடைய இன்னுயிரை ஆகம் ஆகுதி செய்த எங்களின் பிள்ளைகளை எங்கள் கண்முன்னே நிழலாடுகின்றது. தலைவர் அவர்கள் சொல்வது போல எரிகின்ற தீபத்தினுடைய அக்கினி நடனத்தில் எமது மாவீரர்களை தரிசிக்கின்ற அந்த அற்புதமான பொழுதுக்காய் காத்திருக்கின்றோம். வந்து கொண்டிருக்கின்ற ஏராளமான உறவுகள் எங்கள் பிள்ளைகளுக்கு வழங்குவோம்.
காத்திருக்கின்றோம்
பல்லாயிரக்கணக்கான மாவீரர்களுடைய உரித்துடையவர்கள் இந்த துயிலும் இல்லம் நோக்கி இப்பொழுது வருகை தந்து கொண்டிருக்கின்றார்கள். பெருமழைக்கான சாத்தியங்கள் காணப்படுகின்ற போதும் எங்கள் நெஞ்சமெல்லாம் நிறைந்த எங்கள் பிள்ளைகளின் களமாடிய நினைவும் எங்களோடு கூடி வாழ்ந்த அன்பும் நேற்று வரை எங்கள் மடி மீது தவண்ட அந்த பிள்ளையின் வீர மரபும் நினைவுக்கு வருகிறது. இத்தகைய பொழுதுகளில் தான் களமுனையிலே அவர்கள் காத்திருந்தார்கள். கொடிய பகைவனுக்கு எதிராக கழுத்திலே நஞ்சேந்தி போராடி இந்த மண்ணிலை முத்தமிட்ட அந்த இளவல்களை நாங்கள் நினைக்கின்ற பொழுது இது. அன்புக்குரியவர்களே, தமிழீழம் என்கின்ற உயரிய சித்தாந்தத்தை அடைந்து கொள்வதற்காக தங்களுடைய வாலிபத்தின் வசந்தங்களை துறந்த பிள்ளைகளை நாங்கள் நினைவு கொள்கின்றோம். ஒரு கூட்டுக்குள் பிறந்து மகிழ்ந்து வளர்ந்து ஆளாகும் என்று பார்த்திருந்த பிள்ளையை வித்துடலாக கொண்டு வந்த பொழுது கைகளினால் பூக்களையும் மண்களையும் சொரிந்து இந்த மண்ணின் மடியில் அந்த பிள்ளைகளை துயில விட்டிருக்கின்றோம். அந்த பிள்ளைகளை நினைவு கூறுகின்ற அற்புதமான பொழுதுக்காக காத்திருக்கின்றோம். எத்தகைய மாற்றங்கள் நிகழ்ந்த பொழுதும் தமிழீழ தேசிய தலைவர் அவர்கள் உரைப்பது போல பௌத்த சிங்கள இதிகாச புராண மனநிலையிலிருந்து சிங்கள தேசம் இறங்கி வந்து தமிழ் மக்களுக்கு ஒருபோதும் தீர்வொன்றை தரும் என்று நான் நம்பவில்லை என்ற தேசிய தலைவரின் தீர்க்க தரிசனமால் மிகுந்த வார்த்தைகளோடு இன்றைய காலங்கள் கழிந்து கொண்டிருக்கிறது. எங்கள் பிள்ளைகளின் இரத்தமும் சதையுமான அந்த இளவல்களின் ஆன்ம கனவுகளை அலக்களித்துக் கொண்டிருக்கின்ற ஒரு காலத்திலே நாங்கள் வாழ்கின்றோம். அந்த துயரங்களை சுமந்த அந்த பிள்ளைகளின் தாய் தந்தையர்கள் தன்னுடைய ஆசை கணவனின் மாலையிட்ட அந்த நினைவுகளை சுமந்தபடி மனைவியர் தங்கள் தோள் மீது ஏற்றி விளையாடிய தன்னுடைய தந்தைகளை நினைத்தபடி பிள்ளைகள் தங்களுடைய உற்றார் உருத்துடியோர்கள் என்று கூடியிருந்து அழுது தீர்த்து அந்த பிள்ளைகளின் சத்திய லட்சியத்தை எங்கள் நெஞ்சிலே இருத்திக் கொள்ளுகின்ற அந்த நற்பொழுதுக்காக நாங்கள் இங்கே கூடிக்கொண்டிருக்கின்ற இந்த வேளை சரியாக ஐந்து மணி முப்பத்தி மூன்று நிமிடங்கள். அந்த நற்பொழுதுக்காக இந்த மண் மழையில் நனைந்து கொண்டிருக்கின்ற பொழுதிலும் பெருமழையொன்று பெய்யும் என்கின்ற பொழுதிலும் எங்கள் நெஞ்சம் தணலாக வேகுகின்ற அந்த தீபச் சுடரில் எங்களை எங்களின் பிள்ளைகளை காண்போம்.
கார்த்திகை மாதம் கண்ணுக்குள்ளே வைத்து காத்திடும் வீரரை மண்ணுக்குள்ளே விதைத்தோம். அந்த கண்ணீர் நெஞ்சிலே பூத்ததொரு கனவினை எண்ணத்திலே வளர்த்தோம். கண்ணுக்குள்ளே
வீட்டை போயிட்டாங்க.
அன்புக்குரிய உறவுகளே, எங்கள் பிள்ளைகளை முகங்காணுகின்ற நேரம் நெருங்கி வருகிறது. ஐந்து மணி நாற்பது நிமிடத்திலிருந்து ஆறு மணி இருபது நிமிடம் வரை இந்த வளாகத்திலே செல்ஃபி சுய படங்கள் எடுப்பதை தவிர்த்துக் கொள்ளும் நேரம் இது. எங்களுடைய பிள்ளைகளை உயர்ந்த கௌரவத்தை வழங்கும் முகமாக அந்த விடயத்தினை தவிர்த்துக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்வதோடு, அன்புக்குரியவர்களே, நடைபெறுகின்ற நிகழ்வுகள் ஆறு மணி ஐந்து நிமிடம் ஆனவுடன் தமிழீழத்தில் உள்ள ஆலயங்கள், தேவாலயங்கள் மற்றும் பொது இடங்களில் மணியொலி எழுப்பப்படும். ஆறு மணி ஆறு நிமிடத்திற்கு அகவணக்கம் செலுத்தப்படும். ஆறு மணி ஏழு நிமிடமாக பொதுச்சுடர் ஏற்றப்படுகின்ற நிகழ்வுகள் நடைபெறும். பொதுச்சுடர் ஏற்றப்படுகின்ற பொழுது துயிலும் இல்லத்தினுடைய பாடல் இசைக்கப்படும். அந்த பாடல் இசைக்கப்பட்டு நிறைவு பெறும் வரையும் ஊடகவியலாளர்கள் தவிர்ந்த அனைவரும் அந்தந்த இடங்களில் தரித்திருக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். குறித்த துயிலுமில்ல பாடல் நிறைவு பெறும் வரையும் ஊடகவியலாளர்கள் தவிர்ந்த ஏனையவர்கள் அந்தந்த இடங்களில் தரித்து நின்று உங்களின் உயரிய மரியாதையை மாவீரர்களுக்கு செலுத்தும் வண்ணம் அன்போடு வேண்டுகின்றோம். இப்பொழுது இந்த வீதியோரங்கள் உள்ளக பாதைகளிலே ஆங்காங்கே நிறைந்திருக்கின்ற எங்களுடைய உறவுகள் தயவு செய்து வலயங்களுக்குள் செல்லுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அந்த பின்பகுதிகளிலே ஏராளமான சுடர்கள் நீங்கள் ஏற்றுவதற்காக காத்திருக்கிறது. ஆகவே இந்த வீதியோரங்களில் நிற்கின்ற இளைஞர்கள் ஏனையவர்கள் தயவு செய்து இங்கே பிரிக்கப்பட்டிருக்கின்ற வலயங்களுக்குள் சென்று உங்களுடைய உறவுகளுக்கு விளக்கேற்றுமாறு அன்போடு வேண்டிக் கொள்கின்றோம். அன்பானவர்களே, தயவு செய்து இந்த ஒழுங்கு விதிகளை கடைபிடித்து இன்றைய மாவீரர் நாளினுடைய கௌரவத்தை மேன்மைப்படுத்தும் வண்ணம் உங்கள் எல்லோரையும் அன்போடு வேண்டுகின்றோம். பெருமழை ஒன்று பெய்கின்ற அபாயம் கண்முன்னே தோன்றினாலும் கனதியான லட்சியங்களுக்காய் தங்கள் வாலிபங்களை துறந்தவர்கள் எங்கள் பிள்ளைகள். இத்தகைய கொடூரமான இயற்கை பேரிடர்கள் மத்தியில் தான் உங்களுடைய பிள்ளைகள் சேற்று பதுங்குழிகளுக்குள் நின்று போரிட்டார்கள். இத்தகைய ஒரு துயரமான காலநிலையில் தான் எதிரியின் முகாம்களுக்குள் பிரவேசித்தார்கள். இத்தகைய ஒரு துயரமான காலங்களுக்குள் தான் எங்கள் மண்ணை விட்டு ஆக்கிரமிப்பாளர்களை அடித்து துரத்தி சுதந்திரத்தினுடைய அர்த்தத்தை எமக்கு கற்பித்தார்கள். அத்தகைய ஒரு புனிதமானவர்களை நினைவு கொள்ளுகின்ற இந்த வேளை காலநிலை இடர்கள் இருந்த பொழுதிலும் எங்கள் தேசத் தலைவரின் தலைமையில் இந்த விடுதலைக்காய் தங்கள் இன்னுயிர்களை ஈந்தவர்களை நினைவு கொள்ள தயாராவோம்.
கண்ணீரில் மூழ்குதம்மா மாவீரர் கல்லறைகள் மெழுகு நீரில் புரளுதம்மா.
இதுவரை காலமும் தமிழீழ விடுதலை போராட்டத்தில் பங்கேற்று வீரச்சாவை தழுவிக்கொண்ட அத்தனை மாவீரர்களையும் நினைவு கூர்ந்து அகவணக்கம் செய்வோம்.
நிறைவு செய்வோம். தாயகமாம் தமிழீழத்தை வன்பளிப்பாளர்களிடமிருந்து மீட்டெடுத்து இழந்துவிட்ட இளமை இளமையையும் இனத்தின் மதிப்பையும் நிலைநாட்ட தமிழீழ தேசிய தலைவர் மேதகு வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களின் தலைமையை ஏற்று நின்று துணிந்து சென்று களமாடி வீரச்சாவை தழுவிக்கொண்ட அத்தனை மாவீரர்களையும் நினைவு கூர்ந்து இப்பொழுது பொதுச்சுடர் ஏற்றி வைக்கப்படுகிறது. பொதுச்சுடரை ஏற்றி வைக்குமாறு தமிழீழ அரசியல் துறை பொறுப்பாளர் சூனாபானா தமிழ்ச்செல்வன் அவர்களின் சகோதரனும் தமிழீழ அரசியல் துறையின் மூத்த போராளியுமான சூனாபானா மூர்த்தி அவர்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
மொழியாகி எங்கள் மூச்சாகி நாளை முடிசூடும் தமிழ் மீது உறுதி. வழிகாட்டி எம்மை உருவாக்கும் தலைவன் வரலாறு மேலும் உறுதி. தாயகக் கனவுடன் சாவினை தழுவிய சந்தனப் பேழைகளே, தாயகக் கனவுடன் சாவினை தழுவிய சந்தனப் பேழைகளே, தீயில் தூவி உங்கள் உடல் மொழி பேசுதா ஒளியினுள் வாழ்பவரே. எங்கள் கூவிடும் மண்களில் உடல் மொழி பேசுதா ஒளியினுள் வாழ்பவரே. தாயக கனவுடன் சாவினை தழுவிய சந்தன பேழைகளே, உங்களை பெற்றவர் உங்களின் தோழிகள் உறவினர் வந்துள்ளோர். உங்களை பெற்றவர் உங்களின் தோழிகள் உறவினர் வந்துள்ளோர்.
கோமாவாடா நீ.